இந்த விருதை வாங்க சிலம்பு செல்வி சுதந்திர செல்வி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
கட்டிட்டோம். நம்ம இன்னைக்கு மல்லிகைப்பூ தான் கட்ட போகிறோம். வாங்க பூ கட்டலாம். யார் யாருக்கெல்லாம் பூ கட்ட தெரியும் கமெண்டில் சொல்லுங்கள். கெட்ட தெரியலனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம பூவை கீழே தட்டிக்கிடுவோம். இன்னைக்கு நாங்கள் வெளியில் போயிருந்தோம், அதனால் பூ வாங்கிட்டு வந்தோம். கொஞ்சம் பூத்துருச்சு. ரொம்ப பூத்துருச்சுன்னா சுத்தமாக கட்ட முடியாது. பூவை எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த பூவையும் இப்படி வச்சுட்டு ஒரு முடிச்சு போட்டுக்குவோம். முதல்ல இப்படி சுற்றிட்டு ஃபஸ்ட்டு எனக்கே பூ கட்ட தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நானும் பழகிக்கிட்டேன், நீங்களும் பழகிக்கோங்க. பழகிக்கிட்டா வீட்டில் இருக்க சும்மா இருக்கும்போது இப்படி பூ கட்டிக்கலாம். நம்ம உதிரி பூ வாங்கி கட்டணும் அப்படின்னா என்னையே காட்டி எடுடி. நான் இந்த மாதிரி தான் பூ கட்டுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி கட்டுவீங்கன்னு தெரியல. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெத்தடில் பூ கட்டுவாங்க. நான் எனக்கு வந்து நான் இப்படி தான் யூடியூப்பை பார்த்தா நான் கற்றுக்கிட்டேன்.
சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு.
நம்ம இப்போ தான் இவ்வளோ பூ கட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமா, நாங்க மாடு மேய்க்க போறோம், நீ அலெக்சாண்டர் வச்சிருந்த குதிரையை மேய்க்க போற.
தெரியுதா?
ஒய் திடீர் எமோஷனல்? என் நண்பனை யாரும் கலாய்ச்சா அப்படி சொல்றேன் என் செயலாளரே. இத புடி, நான் எப்படி அட்டாக் பண்றேன்னு மட்டும் பாரு.
இன்னும் இவ்வளோ பூ இருக்குது.
ஹலோ, உங்க அக்கா என்ன எங்க அண்ணனை பார்த்து சிக்னல் கொடுக்குறா?
எங்க அக்கா ஒண்ணு சிக்னல் கொடுக்கல, உங்க அண்ணன் தான் கண்ணடிக்கிறான்.
உங்க அக்கா தான் எங்க அண்ணனை பார்த்து பல்ல பல்ல காட்டுறா.
எங்க அக்கா ஒண்ணும் அலையிற போடல.
இங்க பாருமா, எங்க அண்ணன் நைஸ் பர்சன் you know.
எங்க அக்கா பத்தி தப்பா பேசாத.
ஏய், எங்க அண்ணன் பார்த்தா ஒரு மாதிரி சொன்னாப்லப்பா.
என்ன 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 ஓவரா பேசுற?
நான் சவுண்ட் கொடுக்குறேன், தேவையில்லாம பேசாத.
ஓய், கொன்றுவேன்.
ஏய், அவ்வளவுதான். ஏய், ஓடு.
நீ ஓடுடா.
பாரு.
என்ன கத்திக்கிட்ட? ஐயோ.
என்னடா எறும்பு வருது, எதுக்கு வருது? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூ கட்டி முடிச்சாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இவ்வளோ லென்த்து கிடச்சிருக்கு.
ஓவரா பேசும்போதே தெரியும் நீ வாங்க போற.
இந்த வண்டியை எடுக்கல.
நாங்கள் முப்பது ரூபாய்க்கு தான் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு இவ்வளோ லென்த்து கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு குட்டி தேவதை கட்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு இன்றைக்கி தான் நான் சொல்லி கொடுத்தேன், அவங்களே இந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க. அப்போ நீங்களும் கண்டிப்பாக பூ கட்டிடுவீங்க. பூ கட்டி காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி பூ கட்டி வீடியோ போடுங்க. நம்மளாக கட்டி வச்சோன்னா அது ஒரு சந்தோஷம்தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பூ கட்டியாச்சு. நாளைக்கு நம்ம தலையில் வச்சிடலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகே பாய் பாய் பாய்.
சும்மா சாப்பிட்டு லட்சணத்துல சலிச்செடுத்த சுகர்.